Hi friends, welcome to 3 Days 3 Topics. கோலங்கள் கோலங்கள் அழியாத கோலங்கள். இந்த சீரியல் சாங் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக தெரியும். 9 மணி ஆனால் அந்த சீரியல் கண்டிப்பாக பார்ப்போம். யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கூழாங்கல் தான் எடுத்திருக்கேன். நடந்து போயிட்டு இருக்கப்ப திடீர்னு காலில் தடுக்குச்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அந்த கல்லை தான் எடுத்து அதுக்கு வந்து ஒயிட் கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு Craft வீடியோ மாதிரி தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்க லீவில், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக Craft சொல்லி கொடுங்க. நிறைய பேர் போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். என் ப்ரெஷ்ஷை பார்த்து யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. ப்ரெஷ் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் அந்த குட்டி ப்ரெஷ்ஷை வச்சு அடிச்சிட்டு இருந்தேன். இப்போ வாங்க திருப்பி வீடியோ கண்டினியூ பண்ணுவோமா? இப்போ அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபேவரேட்டோ அந்த பொம்மையை வந்து நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அப்படியே இந்த அன்பை பகிர்ற மாதிரி ரெண்டு பொம்மை இருக்கும்ல, அதை தான் நான் வந்துட்டு வரைஞ்சிருக்கேன். அது கையை கீழெல்லாம் வைக்காதான் அந்த தோல் மேலே கையை போட்டு தான் வைக்குமா. சரி பரவாயில்ல கையை வச்சுக்கோ அப்படின்றதுக்காக அப்படி எப்படி இருந்ததோ அப்படியே வந்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு அதுக்கு கண்ணு மூக்கு வாய் காய் எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு கலர் பண்ணிவிட்டு அங்கங்கே ஹார்ட்டினையும் வந்துட்டு பறக்க விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் அழகாக க்யூட்டாக அப்படியே பாசத்தை பொழியிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கு அழகாக வைக்கப்படுற மாதிரி ப்ளஷ்ஷும் இந்த பக்கம் வச்சு விட்டுட்டேன். அப்படின்னா நம்ம க்யூட்டான பேப்பர் வெயிட் வந்து ரெடி ஆகிடும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு காட்டுங்க, அவங்க ட்ரை பண்ணுவாங்க. எந்த மாதிரி கூழாங்கல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேப்பர் வெயிட்டை பேப்பர் மேலே வச்சு பார்த்துருவோமா? பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண எல்லோருக்கும் நம்ம 3 Days 3 Topics family member சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, நோட்டு புக்கெல்லாம் எடைக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். அது மாதிரி நோட்டு புக்கை எடைக்கு போடாதீங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி அழியாத கோலங்கள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸ் நோட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பாதி பேஜ் எழுதியிருப்போம், அந்த ஒன் சைடு எழுதியிருக்கேன், அந்த மாதிரி பேஜ் எல்லாம் பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம ஸ்கொயர் பீஸ் தான் தேவை. ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அதை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹாஃப் ஏற்கனவே முக்கோணமாக இருந்துச்சா, இப்போ அடுத்த ஹாஃப் வந்து இப்படி மடக்கிக்கோங்க. அடுத்ததான் வந்துட்டு கரெக்டாக இந்த பீஸை வந்து சென்டருக்கு வர மாதிரி பார்த்து மடித்து வச்சுக்கோங்க. மறுபடியும் இந்த சைடு இருக்கிறத இந்த இதுக்கு வர மாதிரி பார்த்து மடிச்சுக்கோங்க. இப்போ மடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கிடைக்கும். கரெக்டாக இந்த லைனோட கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் 2 ஸ்டென்சில் வந்து செஞ்சு காட்டுறேன். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நிறையா ஸ்டென்சில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கோலம் வேணுமோ சண்டே டு சாட்டர்டே வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டென்சில் இதுதான், ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி பாஸ் பண்ணி இந்த இதை வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சிட்டு நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணோன்னா ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஸ்டென்சில் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து நார்மலாக நம்ம வீட்டில் போடுற ரங்கோலி தான். ஒரு 10 நிமிஷம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக கோலம் வந்து ரெடி ஆகிடும். தினமும் காலையில் எழுந்திரிச்சு அறக்க பறக்க எழுந்திரிச்சு கோலம் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் கோலமே போடுறதில்ல. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அவங்க குழந்தைங்க கையில் ஸ்கெட்ச் பெண்ணை கொடுத்து இந்த கோலத்தை கொடுத்து போய் ஸ்கெட்ச் அடி கலர் அடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே அழகாக க்யூட்டாக அடித்து கொடுத்துருவாங்க. இன்றைக்கி எனக்கு கலர் பண்ணி பாதி கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பொண்ணு தான் வந்துட்டு கலர் பண்ணி கொடுத்தா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டென்சில் இதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா போதும். ஒரு சின்ன லைன் மாறினா கூட உங்கள் டிசைன் வந்துட்டு அழகாக வேறு டிசைனில் மாறி வரும். அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், கவலையே கிடையாது. இப்போ முன்னாடி மாதிரி இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட சொன்ன மாதிரி மேக்ஸ் பேப்பர் இல்லை வந்துட்டு அன்ரூல்டு பேப்பராக இருந்துச்சுன்னா ரொம்பவே பெஸ்ட்டு தான். இப்போ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான டிசைனில் வந்து நமக்கு வந்து கோலம் கிடச்சிரும். இப்போ இதையும் வந்துட்டு கலர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கலராக அழகாக வந்து கலர் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரியே வந்துட்டு நான் 2 பீஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து குத்து விளக்கு வச்சோன்னா அதுக்கு கீழே வைக்கலாம் அப்படின்றதுக்காக. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலம் வந்து ஸ்டென்சில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் அதுவும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஸ்கெட்சில் தான் வந்துட்டு கலர் பண்ணது, பெயிண்ட் கிடையாது. நீங்கள் பெயிண்ட் வச்சுருந்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிக்கலாம். அவுட்லைன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவுட்லைனும் கொடுத்துக்கலாம். இப்போ இது எப்படி பர்மனெண்ட்டாக மாற்றுறது அப்படின்னு பார்த்துடலாம். அந்த சாரீலாம் வாங்கினா ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் கொடுப்பாங்கல்ல, அந்த ஷீட்டை எடுத்து நம்ம கோலம் கட் பண்ணியிருக்கோம்ல, அதை தலைகீழாக ஒட்டிட்டு இந்த மாதிரி செல்லோ டேப்பாக ஃபுல்லாக கோலம் கவர் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிடுங்க. ஒட்டிட்டு அந்த கோலத்தோட சைடு ஃபுல்லாக ஓரங்கள் கட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா பெர்மனண்ட்டான கோலம் ஸ்டென்சில் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று அவுட்லைன் கட் பண்ணலாம், இல்லை அந்த கோலத்துக்கு ஏற்ற மாதிரியே கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து வாசலில் தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம பூஜா ரூம் இருக்கு இல்லையா, சும்மா மொட்டையாக இருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். கோலமாவில் கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. செவ்வாய் வெள்ளி அது மாதிரி போட்டுட்டு மற்ற நாள் சும்மா இருக்கும்ல, அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம ஸ்டென்சில்ஸ் வச்சோம் அப்படின்னா நமக்கு சாமி ரூம் பார்க்கறதுக்கு அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோலம் பிடிக்கலையா, செவ்வாய்க்கிழமை ஒரு கோலத்தை போடுவோம். செவ்வாய்க்கிழமை அந்த கோலம் பிடிக்கலையா, அடுத்தது புதன்கிழமை, வியாழன், வெள்ளின்னு மாற்றி மாற்றி போடுங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு உங்கள் கோலத்து மேலே தான் கண்ணாக இருப்பாங்க. வீட்டில் சப்போஸ் நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக வேணும்னா செல்லோ டேப் போட்டு அப்படியே செல்ஃபில் வந்து ஒட்டிடலாம். டிப் நம்பர் 3. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு வேஸ்ட் வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அடி பாட்டமை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஜக்கு மாதிரி இருக்குல்ல, அந்த லைன் கொடுத்துருக்காங்களே, அந்த லைனோட கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ எடுத்து முடிச்சாச்சா? அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸில் கரெக்டாக அந்த ரவுண்டை வந்து கத்தியை ஹீட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த இது வந்து உள்ளே போகணும், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மூடியை போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இப்போ டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மணி பிளான்ட் வளர்க்குறதுக்கான க்யூட்டான ஒரு பிளான்டர் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம மணி பிளான்ட்டை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வேஸ்ட் பாட்டில்னால் இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. அதுவும் இந்த கல்யாணத்துக்குலாம் போனால் சின்ன சின்ன பாட்டில் கொடுப்பாங்க, அதிலலாம் செஞ்சு வச்சிங்கன்னா இன்னுமே க்யூட்டாக இருக்கும். அங்கங்கே வீட்டில் க்ரீனரிஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏதாவது சண்டை போட்டாலும் நம்ம கவலைகள்லாம் மறந்து அப்படியே மன நிறைவாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அந்த எக்ஸஸ் பீஸ் கட் பண்ணல, அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வரல. ஸோ அதை வச்சு சிம்பிளாக ஒரு டிப் வந்து சொல்லிடுறேன். இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்ச ஆர்ச்சை டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சா? அடுத்ததாக இந்த ப்ளவுஸுக்கெலாம் கண்டிப்பாக வாங்கணுன்னா மிச்சம் மீதி ஏதாவது இருந்திருக்கும். இல்லைன்னா பழைய ப்ளவுஸில் பின்னாடி நாட்லாம் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற அந்த இதை வந்து ஃபெஃபிபாண்ட் போட்டு ஒரு ரவுண்டு. அடுத்ததாக கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியே ஃபெஃபிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு கீழே ஒரு ரவுண்டு. அந்த ஆர்ச்லேயும் போனால் போயிட்டு போதும், அந்த இடத்துக்கும் ஒரு லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா பார்க்குறதுக்கு கிராண்டாக சூப்பரான ஒரு எப்படி சொல்கிறது தியா ஸ்டாண்டு, இல்லைன்னா வந்துட்டு அந்த விளக்கு வைக்கிற அந்த அணையாமல் இருக்கிறதுக்காக வைப்போம்ல, அந்த ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு எடுத்து ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் அகல் விளக்கும் ஏற்றிக்கலாம், candle light, tea light candle வச்சுருந்தீங்கனாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நான் வந்து சென்டரில் தான் வச்சுருக்கேன். அந்த ஓரமும் இந்த ஓரமும் எவ்வளோ கேப் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த மாதிரிலாம் Craft பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு காட்டுங்க, அவங்களுக்கும் வீடியோஸை காட்டுங்க. உங்கள் வீடை எப்போதுமே ப்ளசண்ட்டாக வச்சுக்கோங்க. லீவில் எந்த டைமில் வீடியோ அப்லோட் பண்ணான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.